என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாராபுரத்தில் சட்ட மாமேதை அம்பேத்கரின் 68ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அமைச்சர் முகாம் அலுவலகத்தில் சட்ட மாமேதை அம்பேத்கர் நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று வருகை தந்த மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான திமுகவினர், திகவினர், திமுக நகர செயலாளர் முருகானந்தம், நகர்மன்ற தலைவர் பாப்புக்கண்ணன், ஒன்றிய செயலாளர் SP Senthilkumar, வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் செல்வராஜ், விவசாய அணி அமைப்பாளர் ரங்கநாயகி, பெரியசாமி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.